ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ராமனை வணங்கி அவனுடைய சந்நிதானத்தை தரிசிக்கப் போகிறோம். அரக்கோணம் அருகே காவேரிப்பாக்கம் சோளிங்கர் சாலையில் 7வது கிலோமீட்டரில் உள்ளது திசைமுகன் சேரி. சேரி ஐயன்பேட்டை என்று வழங்கப்படுகிறது. திசைமுகன் என்றால் நான்முகன் பிரம்மா. அவர் வாழ்ந்து வந்த இடம், தவம் புரிந்த இடம். இந்த இடத்தில் தான் பெருமானவருக்கு காட்சி கொடுத்தார். பரமபதநாதனாக காட்சி கொடுத்து இன்றைக்கும் பரமபதநாதனாகவே இந்த க்ஷேத்திரத்தில் எழுந்தருளியிருக்கிறார். இங்கிருக்கும் ஆழ்வாராச்சாரியர்கள் மற்றும் உண்டான சன்னிதானங்களை தரிசிப்போம். இதோ முதலில் சக்கரத்தாழ்வாரை சேவிக்கிறோம். 8 8 16 திருக்கரங்களோடே மூலவர் வீறு கொண்டு எழுந்தருளி உள்ளார். அவருக்கு பின்னால் சிங்கப்பிரான் சேவை சாதிக்கிறார். முன்னால் சக்கரத்தாழ்வார், பின்னால் சிங்கப்பிரான். மூலமூர்த்தியை நன்கு தரிசித்துக் கொள்ளுகிறோம். அடுத்து உற்சவர். இன்றைக்கு திருமஞ்சனம் பண்ணா போலே அதீத ஒளியோடு விளங்குகிறார். அவரும் முன்பக்கத்தில் சுதர்சன சக்கரமும் பின்புறத்தில் சிங்கப்பிரான், அழகிய சிங்கர், நரசிம்ம பெருமான் என்று இருவருமாக ஒரு சேர சேவை சாதிக்கிறார்கள். இந்த பக்கம் நரசிம்மர். அநேகமா எந்த கோவிலுக்கு போனாலும் பின்புறத்தில் சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு இரண்டு புறமும் வாசல் இருந்தால் அப்ப முன்புற வாசல்ல சக்கரத்தாழ்வாரை தரிசிப்போம். பிரதட்சிணமா வந்து பின்புற வாசலில் நரசிம்மரை தரிசித்துக் கொள்ளுவோம். அப்படி பின்புறத்தில் வாசல் இல்லையானால் ஓர் கண்ணாடி வைத்திருப்பார்கள். முன்புற வாசலிருந்தே அந்த கண்ணாடி மூலமாகத்தான் நரசிம்மரை தரிசித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து கோபாலகிருஷ்ணனுடைய சன்னதி ரொம்ப ஆச்சரியமா எழுந்துருளி உள்ளார். கண்ணனையும் தரிசித்தோம். வைகுண்டநாதன் பரமபதநாதன் உள்ளார், ராமன் உள்ளார், கண்ணனும் உள்ளார். அப்ப அந்த வைகுந்தத்தில் இருக்கிற எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் தான் ராமனாக அவதரிக்கிறார், கண்ணனாக அவதரிக்கிறார். அப்ப அந்த எம்பெருமானுடைய அவதாரங்கள் தான் இவர்கள் அனைவரும். அடுத்து விஸ்வக்சேனர் எழுந்துருளியுள்ளார். பகவானுடைய சேனாபதி, சேனைக்கெல்லாம் அதிபதி. வலது திருவிரலை ஆள்காட்டி விரலை இப்படி பிடித்து அனைத்து உலகத்தையும் ஆட்படுத்தி வைத்திருக்கும் அவர். பக்கத்தில் நம்மாழ்வார் சேவை சாதிக்கிறார். கற்பாரி ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ என்று பாடின பெருந்தகை. ஆழ்வார் திருநகரியில் வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்திலே திருவவதாரம் செய்த நம்மாழ்வார் மிகவும் பெரியவர். அவருக்கு அடுத்து ராமானுஜரை தரிசித்துக் கொள்ளுகிறோம். மாற நடிபணிந்து இந்தவர்.
பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்தவி ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே என்று திருவரங்கத்தமுதனார் ராமானுஜரை பத்தி பாடியிருக்கார். மாறன் அடிபணிந்து உய்ந்தவன், நம்மாழ்வார் திருவடிகளை பற்றி அதனாலேயே உய்வடைந்தவர். லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமான், ஹயக்ரீவன் வித்யக்கெல்லாம் அதிபதி. வியாக்கியா முத்ராம் கர சரசிஜைஹி புஸ்தகம் சங்கச்சக்கரே பிப்ரத் பின்ன ஸ்படிக ருச்சிரே புண்டரீகே நிஷண்ணஹ அம்லானஸ்ரீஹி அமிர்த விசதைஹி அம்சுபி பிளாவயன்மாம் ஆவிர்பூயாதனகமகிமா மானசே வாகதீஷா என்று ரொம்ப ஆச்சரியமா வேதாந்த தேசிகன் ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தில் சாதிக்கிறார். இங்கு லக்ஷ்மி ஹயக்ரீவனாக எழுந்தருளியுள்ளார். ஏன்னா ஹயக்ரீவரையே இரு திருக்கோலங்களில் சேவிக்கலாம். அமர்ந்த திருக்கோலத்தில் இரண்டு திருக்கைகளையும் வைத்துக்கொண்டு லக்ஷ்மி மடியில் இல்லாமலும் ஹயக்ரீவ பெருமான் உண்டு. லக்ஷ்மி மடியோடையும் அவரை மடியில் அமர்த்தி கொண்டும் ஹயக்ரீவர் உண்டு. ஒரு ஜபமாலையை கையிலே பிடித்திருப்பது உண்டு. இப்படி பல திருக்கோலங்களில் இருப்பார். இங்கே மூலமூர்த்தி உற்சவமூர்த்தி அனைவரும் ஒருத்தராகவே சேவை சாதிக்கிறார்கள். ஹயக்ரீவனையும் தரிசித்துக் கொண்டோம். ஆக சக்கரத்தாழ்வார், கோபாலகிருஷ்ணன், விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், ராமானுஜர், லக்ஷ்மி ஹயக்ரீவர் என்று இத்தனை பேரையும் தரிசித்தோம். இனிமேல் பரமபதநாதனை சேவிக்க வேண்டும், ராமச்சந்திரனையும் தரிசிக்க வேண்டும். அதை பிரிதொரு நாள் செய்வோம். இன்று இப்ப அடுத்த சர்க்கம் ரொம்ப முக்கியமான கட்டத்தில் உள்ளோம். சுந்தர காண்டத்தின் 64வது சர்க்கத்தின் கடைசி 3 ஸ்லோகங்களில் தான் ஹனுமான் சீதையை கண்டு வந்த செய்தியை ராமனிடத்தில் தெரிவிக்கிறார். அதை கேட்டு பேருவகை கொண்டான் ராமன். பிரீத்தியாச்ச பரமோபேதா ராகவ பரவீரஹ பகுமானேன மகதா ஹனுமந்தம் அவைக்ஷத. மிகுந்த மரியாதையோட மதிப்பு கொடுத்து ஹனுமானை கனிவோடு பார்த்தான் ராமன். எப்பேற்பட்ட சொலற்கரிய செய்தி சொல்லி இருக்கிறார். இதை கேட்கத்தானே ராமன் தவித்துக் கொண்டிருந்தான். உடனே அடுத்த சர்க்கம் 65வது சர்க்கம். தத பிரஸ்ரவணம் சைலம் தேகத்வா சித்திரகானனம் பிரணம்ய சிரசா ராமம் லக்ஷ்மணஞ்ச மகாபலம். பிரஸ்ரவணகிரி அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். கிஷ்கிந்தையில் இருக்கும் ரொம்ப ஆச்சரியமான பல மலைகள். இது மதங்க முனிவருடைய மலை, இது சபரியனுடைய ஆசிரமம், இது மால்யவான்கிற மலை. அதைத்தான் பிரசரவணகிரின்னு சொல்லுவார்கள். இன்னொன்னு ரிஷ்யமூக பர்வதம், அதில் தான் சுக்கிரீவன் ஒளிந்து கொண்டிருந்தான். இதெல்லாம் இப்பவும் நீங்கள் போய் தரிசித்து விட்டு வரலாம். அதற்காகத்தான் எப்போதுமே யாத்திரைகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. அந்த பிரசரவணகிரி கிஷ்கிந்தையில் அதில் தான் ராமன் இருந்தார். ஒரு பெரிய மேடை போன்ற பாறாங்கல், அதுல ராமனும் லக்ஷ்மணனும் எழுந்தருளி இருக்க எல்லா குரங்குகளும் அவர்கள் முன்னால் வந்தார்கள்.
இந்த முன் பின் தள்ளு முள்ளு நடக்கும்போது ஹனுமான சற்றே பின்னுக்கு தள்ளிவிட்டான். ஹனுமார் தான் விஷயத்தை எடுத்து சொன்னார். ஆனா சொன்ன பிற்பாடு நாம நின்றுட்டே இருப்போம், பெருமாளுக்கு அருகில நின்றுண்டு கோவில்ல சேவிச்சுட்டே இருப்போம். நமக்கே தெரியாது எங்கிருந்தோ ஒரு 100 பேர் வந்திருப்பா. இப்படி தள்ளுவார்கள், அப்படி தள்ளுவார்கள். நாம அங்கேருந்து ஒரு 25 அடி தள்ளி இருப்போம். எங்க தள்ளப்பட்டு போனோன்னே நமக்கு தெரியாது. நமக்கு முன்னாடி அந்த 100 பேர் இருப்பார்கள். அதுதான் இப்ப ஆஞ்சநேயருடைய நிலைமை. ஏன்னா மற்ற குட்டி குரங்குகள் அத்தனையும் முன்னால் வந்து தாங்களே சீதையை பார்த்துட்டு வந்தாப்புல பேச ஆரம்பித்தார்கள். ராவணாந்த புரேரோதம் ராட்சசீபிஷ்ச தர்ஜனம் ராமே சமனுராகஞ்ச யதாச்ச நியம கிருதா. சீதை மிகவும் மெலிந்து விட்டாள். ஏக வஸ்திரத்தோட ஒரு பின்னலிட்டு கொண்டு பல நாட்களாக நீராடாமல் உண்ண உணவில்லாமல் மிகவும் இளைத்து போய் ராவணனாலே துன்பப்படுத்தப்பட்டு சீதை உன்னையே நினைத்து கொண்டு உருகி கொண்டிருக்கிறாள். ஒரு சின்ன குரங்கு போய் சொல்லித்து, ராமன் அப்ப நீ தான் பார்த்துட்டு வந்தியான்னு கேட்டார். இல்ல இல்ல நான் பார்க்கலேன்னு அடுத்த குரங்குக்கு வழி விட்டுட்டு இது போயிடுது. அடுத்த குரங்கு வந்து சீதை ராவணன் ரொம்ப துன்புறுத்தினா 2 மாசம் கெடு கொடுத்திருக்கிறான், சீதை 1 மாசம்தான் உயிரோடு இருப்பேன்னு கெடு கொடுத்திருக்கிறாள், அதற்குள் நாம போய் சீதையை ரட்சித்தாக வேண்டும். ராமன் கேட்டார், நீ பார்த்து விட்டு வந்தாயா, உன்னிடத்துல செய்தி சொல்லித்தா? இல்ல இல்ல நான் பார்க்கல அப்படின்னு அந்த குரங்கு நகர்ந்து கொண்டது. அடுத்த குரங்கு வந்து நின்னது. அந்த சீதை தற்கொலை முயற்சியில் இறங்கினாள். தன்னுடைய பின்னலில் தூக்கிட்டு கொண்டு சுருக்கிட்டு போட பார்த்தா நல்லவேளை திரிஜட்டை வந்து சொப்ன விருத்தாந்தம் சொன்னாள். அது கண்டு சீதை ஆஸ்வாசப்பட்டாள். ஆனால் மறுபடியும் தூக்கிட போனாள். அப்பதான் ராமனுடைய கதை சொல்லி அவளை காப்பாற்ற வேண்டியதா போச்சு. இதை கேட்டோன்னே அப்ப நீ கதை சொன்னியா, நீ திரிஜட்டை சொன்னதை கேட்டியோ? இல்ல இல்ல நான் இல்லை அப்படின்னு அந்த குரங்கும் பின்னே சென்றது. இதெல்லாம் பார்த்த ராமன், ஏது ஓரொரு குரங்கும் நம்பராப்புல செய்தி சொல்லுகிறது, ஆனால் அவர்கள் பார்க்கலேன்னு சொல்றார்களே, என்ன நடக்கிறதுன்னு ராமன் நினைத்து கேட்கிறான். குவ சீதா வர்த்ததே தேவி கதஞ்ச மயி வர்த்ததே ஏதன்மே சர்வமாக்கியாத வைதேகிம் பிரதி வானராக. ஹே வானரோத்தமர்களே, ஒருத்தொருத்தர் ஓரொரு செய்தி வைதேகியை பற்றி கூறுகிறீர்கள். அவள் எங்கிருக்கிறாள், என்ன சொன்னாள், இருக்கிறாளா, எப்படி இருக்கிறாள், நீங்கள் ஆர் கண்டு வந்தீர்களோ கண்டபடிக்கு சொல்லுங்கள், பார்த்தபடிக்கு சொல்லுங்கள். உடனே அனைத்து குரங்குகளும் விலகி வழிவிட்டு ஹனுமானை முன்னே கொண்டு வந்து நிறுத்தி அவரை தூண்டி கதை சொல்ல சொல்லுகிறார்கள். ராமஸ்ய கதிதம் ஸ்ருத்வா ஹரயோ ராமசந்நிதௌ சோதயந்தி ஹனுமந்தம் சீதா விருத்தாந்த கோவிதம். சீதா விருத்தாந்தத்தை அறிந்த ஒரே வள்ளல் ஹனுமான் தான், அவர் சொல்லுவார் அப்படின்னு எல்லாம் சொல்லி குரங்குகள் பிரிந்து கொள்ள பிரணம்ன சரசா தேவ்யை சீதாயை தாம் திசம் பிரதி. உடனே ஆஞ்சநேயர் ராமனை வணங்கினார். சீதை இருங்க தெற்கு திசையை நோக்கி வணக்கம் செலுத்தினார்.
தெற்கு திசையை நோக்கி அகஸ்திய முனிவர் தெற்கே இருந்து தமிழ் வளர்த்தவர், அவருக்காக வணங்குவோம். சீதை இருந்த திசைக்காக வணங்குவோம். நம்மாழ்வார் அவதார ஸ்தலமாம் திருக்குருகூர், அதனால எப்பவும் வண்குருகூர் சடகோபன் என்று சொன்னாலே வணங்குவோம். உவாச்ச வாக்கியம் வாக்கியா சீதாயா தரிசனம் யதா தம்மணிம் காஞ்சனம் திவ்யம் தீப்யமானம் ஸ்வதேஜசா தத்வா ராமாய ஹனுமான் தத பிராஞ்சலி ரப்ரவீத். பேசத் தொடங்கும் போதே தான் இடையில் சொருகி வைத்திருந்த மணிரத்னம் சூடாமணியை கொடுத்தார் அல்லவா, அந்த மணியை எடுத்து தன் கைகளில் வைத்துக்கொண்டே அதை சமர்ப்பித்துக் கொண்டே பேச ஆரம்பித்தார். இன்னைக்கும் பிரசரவனகிரி மால்யவான், அங்க இருக்கிற கோதண்டராமர் ஆஸ்தானம், ரகுநாத் மந்திர் என்னதுக்கு பேர். அந்த கோவிலுக்கு போனோம்னால் இதே திருக்கோலத்தில் தான் பெருமாளே உள்ளார். ஆஞ்சநேய சுவாமி கையிலேந்து சூடாமணியை கொடுக்கிறாப்புல இருக்கார், அதை பெற்றுக் கொள்ளுகிறா போலதான் ராமன் எழுந்துருளி இருப்பார். கண்டிப்பா நீங்க ஒத்தொத்தரும் சேவிக்க வேண்டிய சன்னிதானம். ரொம்ப இயற்கை எழில், தனிமை, துங்கபத்ரா நதி அனைத்தும் சேர்ந்திருக்கிற பெருமை. தத்வா ராமாய ஹனுமான் தத பிராஞ்சலி அப்ரவீத். கைகூப்பி கொண்டு சொல்ல ஆரம்பித்தார். இங்கிருந்து தேட புறப்பட்டோமா, தெற்கு கோடி அடைந்தோம். மகேந்திரகிரியிலிருந்து கடலை தாவுவதற்காக தாண்டினேன். அகச்சம் ஜானகீம் சீதாம் மார்க்கமானோ திதிருக்ஷயா. எல்லாத்தையும் எதை சொல்ல வேண்டுமோ தூதன் அதை சொல்லணுமோ இல்லையோ. இப்ப ஜாம்பவானும் அங்கதனும் கேட்கும் போது கிளம்பினதிலிருந்து மைனா கமலை தடுத்தது, அடுத்து சுரசா தடுத்தது, சிம்ஹிகா தடுத்தது, லங்கிணியை ஜெயித்தது, மந்தோதரி வீட்டுல தேடினது, இத்தனையும் சொன்னார். ஆனா ஒண்ணுமே சொல்லலைங்க. இங்கிருந்து தாவினேன், தேடினேன், சீதையை கண்டேன் என்று சொல்லிட்டு அடுத்து வரப்போற ரெண்டு சர்க்கங்களும் சீதை என்ன சொன்னால், சீதை என்ன சொன்னாள், தான் என்ன பண்ணோங்கிறத பத்தி அவர் பேசவே இல்லை. ராவணனை போய் பார்த்ததோ, அங்க அட்டகாசம் எல்லாம் பண்ணதோ, இவருடைய வீரியம் சௌரியம் பராக்கிரமம் எதையுமே வாயத்திறக்கல. பேசினதெல்லாம் சீதை எப்படி இருக்கா, சீதை எப்படி இருக்கா. ஏன்னா நாம ஒருத்தர்கிட்ட பேச போறோம்னால் கொஞ்சம் அவருக்கு எது ரசிக்குமோ அதை பேச பழகி கொள்ள வேண்டும். நமக்கு எது பிடிக்குமோ அதை பேசினால் இவர் பேச்ச கேட்கவே வேண்டான்னு அவளுக்கு தோணிப்படும். அப்படி செய்யக்கூடாது. அவருக்கு பிடிச்சதா இருக்கணும். ஆனா அவருக்கு பிடிச்சதா இருக்கணுங்கிறதுக்காக இப்ப துரியோதனனுக்கு பிடிச்சதா நான் பேசணும்னா எதை பேசுறது? ராவணனுக்கு பிடிச்சதா நான் பேசணும்னா எதை பேசுறது? ஹிரண்யகசிபுவுக்கு பிடிச்சதா நான் பேசணும்னா எதை பேசுறது? பிடிச்சதா இருக்கணுங்கிறதுக்காக அதர்மத்தை பேச முடியாது. நான் சொல்றது தர்மத்துக்குள்ள வச்சுங்கோ, தர்மத்தை பேசணும், பிடிச்சதை பேசணும். நம்ம பத்தி ஸ்வபுராணத்தை படிச்சு கொண்டே இருக்கக்கூடாது. புறத்தியார்கிட்ட என்ன நல்லது இருக்கோ அதை சற்றே கொண்டாடிடுறதுல ஒன்றும் தப்பில்லை. ஆனா அது நரஸ்துதியாகவும் போய்விடக்கூடாது. மேல சொல்ல ஆரம்பித்தார், சீதை எவ்வளவு தீனையாய் ஒரே இளைத்து போய் அழுக்கடைந்திருக்கிறாள். அதசையா விவர்ணாங்கி பத்மினீவ ஹிமாகமே ராவணாத்வனி விருத்தார்த்தா மர்த்தவ்ய கிருத நிச்சயா, அவள் உயிர் விட துணிந்திருந்தாள். அதுக்கப்புறம் உங்க இக்ஷ்வாகு குலத்தின் சரித்திரத்தை சொன்னேன், அது கேட்டுத்தான் உயிர் தரித்தாள். அப்பவும் ஹனுமான் எப்படி பேசுறார் பாருங்க. ராமா உன் கதை சொன்னேன்னு சொல்ல மாட்டேங்கிறார், அதான் சொல்லியிருக்கார் அவர். ஆனால் ஏன் இக்ஷ்வாகு சரித்திரம்னால் ராமனுக்கு எப்பவுமே தன் மூதாதையர்களிடத்துல தான் நம்பிக்கை, அவர்கள் பேர்ல தான் மதிப்பு. அதை சொன்னேன்னு சொன்னா ரொம்ப திருப்திப்படுவாரோ இல்லையோ. இக்ஷ்வாகு வம்ச விக்யாதிம் சனைஹி கீர்த்தயதானக ராம சுக்ரீவ சக்கியஞ்ச ஸ்ருத்வா ஹர்ஷமுபாகதா. ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் நட்பு ஏற்பட்டதுன்னு சொன்னேன். சுக்ரீவன் தான் எங்க எல்லாரையும் தேட அனுப்பிச்சாருன்னு சொன்னேன். இப்ப பாருங்க, சுக்ரீவனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்துட்டா ராஜா அவனும் திருப்தி பட்டுடுவானோ இல்லையோ. இதுல ஒண்ணும் பொய்யே இல்லையே. இப்போ சொல்றத பொய் சொல்லாம உண்மை சொல்லணும். அந்த உண்மையை புறத்தியாருக்கு பிடிக்கிறாப்புல சொல்லணும். இவ்வளவுதான் பேச்சுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இதை பண்ணிட்டோம்னா யாரும் திருப்தியா இருக்க போறா. ராமன் மேல மேல கண்களை விரித்து கொண்டு கேட்க ஆரம்பிக்கிறான். இனிமேல் தான் சீதை சொன்ன செய்தி என்ன என்று ஹனுமான் சொல்ல போகிறார். கேட்போம்.